தென்னாடுடைய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. விநாயக பெருமானுடைய வழிகாட்டுதலும் முருகப்பெருமானுடைய குருவர்களாலும் தில்லை விரிசடை கடவுள் நடராஜ பெருமானுடைய பரிபூர்ணமான அருளாலும் ஆரூர் பெருமானுடைய ஆட்கொள் பேரிலும் எனதுரை அல்ல, இந்த உரை இறைவனுடைய உரையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த 21ஆம் நூற்றாண்டிலே கலியுகத்தினுடைய உச்சகட்டத்திலே சத்தியம், தர்மம், நீதி எல்லாம் எங்கே இருக்கின்றது என்று கேட்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே, அதர்மங்கள் எல்லாம் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு காலகட்டத்திலே, 1ஆம் நூற்றாண்டுக்கு முன்னால் இந்த பூமியிலே சத்தியம், தர்மம், நீதி, அறமெல்லாம் எப்படி மண்டியிட்டதோ அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தற்பொழுது நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்திலே முன்றைய காலகட்டத்தில் சத்திரியர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள் என்று நினைவு கூறக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மிக சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த பூமியிலே மனித இனம் பேரானந்தமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் முதலில் இறைவனுடைய அருள் வேண்டும். அதை தொடர்ந்து சத்தியமான ராஜாக்கள் நாட்டை பரிபாலனம் செய்ய வேண்டும். இது சான்றோர் வாக்கு. அரசி எவ்வழியோ குடி அவ்வழியாகும். ஆகையால் ஒரு நாட்டை யார் கையில் கொடுத்தால் அவர்கள் அறத்தோடும் சத்தியத்தோடும் தர்மத்தோடும் நாட்டை ஆட்சி செய்வார்கள் என்று இறைவன் வகுத்துத்தான் மகரிஷிகளை உருவாக்கி ஜம்பு மகரிஷியினுடைய மாதவத்தால் அக்னி வளர்க்கப்பட்டு அந்த அக்னியிலே தன்னுடைய குருவாகிய இறைவனாகிய சிவபெருமானையும் துணைவியாரையாகிய பார்வதி அம்மையாரையும் அழைத்து சம்பதி தபதமாக கணவன் மனைவியாக அமர்ந்து யாகம் செய்த இடம்தான் முதுகுன்றம். அந்த முதுகுன்றத்திலே வேள்வி செய்து இறைவனிடம் வரம் கேட்க சிவபெருமானுடைய நெற்றிலிருந்து வேர்வையாக உதிர்ந்து அந்த அக்னியிலிருந்து வந்தவர்கள் தான் வன்னிய மகாராஜா. அப்படி என்றால் நாம் எல்லாம் வணங்கக்கூடிய ஒரே கடவுள் சிவபெருமான். அந்த சிவபெருமானை சத்திரிய வம்சத்தில் பிறந்தவர்கள் மனதார வணங்கினால் அந்த குலத்தினுடைய பெருமையை காக்கக்கூடிய தகுதியை இறைவன் நமக்கு தந்து விடுவான். அப்படித்தான் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் எல்லாம் வாழ்ந்தார்கள். அதில் வாழ்ந்த சோழ மன்னர்கள் உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு 1ஆம் நூற்றாண்டிலிருந்து 11ஆம் நூற்றாண்டு வரை இந்த பூமியிலே சத்தியத்தையும் தர்மத்தையும் நீதியையும் நிலைநிறுத்துவது மட்டுமல்லாது உலக மக்களுக்கு அறத்தையும் சத்தியத்தையும் கற்று தந்தார்கள். அந்த நிலை மீண்டும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவனுடைய ஆணையால் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று தெரியாது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் என்னை வந்து ஆசிரமத்திலே சந்தித்தார்கள். அப்பொழுது நான் எந்த நிகழ்வுக்கு வரமாட்டேன், இறைவனிடம் உத்தரவு கேட்கின்றேன், உத்தரவு வந்தால் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருகிறேன் என்று சொல்லி அனுப்பிவிட்டேன். நான் அவ்வளவு பெரிய ஆள் இல்ல, சாதாரண ஆள் தான். ஆனால் எனக்கு இறைவன் கொடுத்த வேலை தமிழ்நாட்டில் உள்ள பழமையான சிவாலயங்கள் எங்கெல்லாம் இடிந்து கிடக்கின்றதோ, எங்கெல்லாம் கேட்பாரற்ற நிலையில் இருக்கின்றதோ, 200க்கும் மேற்பட்ட சிவலிங்கங்களை எடுத்து திருப்பணி தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு தந்தருளி இருக்கின்றார். கட்டுவது மட்டுமல்லாது என் கையிலாலே 78 சிவாலயங்களை திருக்குட நன்னிராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா செய்யக்கூடிய பேர் வாய்ப்பையும் எனக்கு தந்தருளினார். அது மட்டுமல்ல, வேலூர் மாவட்டத்திலே பேரணாம்பட்டு கிராமத்திலே 50 ஏக்கர் நிலத்தை கொடுத்து அங்கே மிகப்பெரிய ஆசிரமத்தை அமைத்து சைவத்திற்கும் சிவத்திற்கும் அறத்திற்கும் சத்தியத்திற்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று ஒரு வாய்ப்பையும் இறைவன் எனக்கு தந்திருக்கின்றார். நான் கற்பனை கூட பண்ணி பார்க்கவில்லை. திருவாரூரிலே அருகாமையில் 16 கிலோமீட்டரில் ஒரு சின்ன கிராமத்தில் கொட்புலி நாயனார் பிறந்த ஊரில் பிறந்து திருவாரூர் தியாகராஜ பெருமானுடைய அருளை பெற்று 2014 அந்த தேர் செய்யக்கூடிய, அதற்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்து இறைவனுடைய திருவருள் எனக்கு கைகூட அவருடைய ஆணைக்கிணங்க பல மாநிலங்களில் சென்று திருப்பணி செய்யக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்தருளினார். காலாசிரியிலே கண்ணப்ப நாயனார் தன் கண்ணை எடுத்து வைத்த இடத்திலே 15 மாதத்திலே திருப்பணி செய்து திருக்குட நன்னிராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா செய்ய வாய்ப்பை கொடுத்தார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். என்னை பற்றி சொல்வதற்கல்ல, எதற்காக இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த சத்திரிய இனம் என்பது நாங்கள் அதெல்லாம் கடந்து சென்றவர்கள். ஒரு இனத்தை பற்றி நாங்கள் பேசுவதில்லை. ஏன்னால் எங்களுடைய சிந்தனை இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் சமமாக நோக்கக்கூடிய ஒரு தர்மம் தான் சத்திரிய தர்மம். சத்திரிய தர்மம் என்பது மனுநீதி சோழனை போல, ராஜராஜ சோழனை போல, சிபி சக்கரவர்த்தியை போல, முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியை போல உலகத்தில் எந்த நாட்டிலும் மன்னன் அப்படி வாழவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளும் கிட்டத்தட்ட 217 நாடுகள், எந்த நாட்டிலும் மன்னர்கள் மனிதனுக்குத்தான் நீதி கொடுத்தான். ஆனால் இந்த தமிழ் மண்ணிலே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பசுவுக்கு நீதி கொடுத்தான் மனுநீதி சோழன். அவன் ஒரு சத்திரியன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பசுவுக்கு நீதி கொடுத்தான் மனுநீதி சோழன், பறவைக்கு நீதி கொடுத்தான் சிபி சக்கரவர்த்தி. தன்னுடைய தொடை சதையை அறுத்து எடை போட்டு ஒரு புறாவுக்காக தன் தொடை சதையை அறுத்து கொடுத்தான் சிபி சக்கரவர்த்தி. அது மட்டுமல்ல, முல்லை செடி படருவதற்காக தவித்துக் கொண்டிருந்தன. தான் வந்த தங்க தேரை நிறுத்தி முல்லை செடியை கொத்தார வைத்தான். அவனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்று பாருங்கள். அவன்தான் சத்திரியன். அது மட்டுமல்ல, கண்ணப்பன் ஒன்று ஒருவன் இருந்தான். அவன் வேண்டுமானால் வேடகுலத்திலே பிறந்திருக்கலாம். ஆனால் அவனுடைய ஆணிவேரை நோண்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவன் முற்பிறவியிலே அர்ஜுனனாக பிறந்தவன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அர்ஜுனன் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அவன் லிங்கத்திலே கண்ணிலே ஒரு சொட்டு நீர் ரத்தம் வந்தது. தன் கண்ணை நோண்டி கல்லுக்கு வைத்தான். கல்லுக்கு நீதி கொடுத்தான் சத்திரியன். அப்படி என்றால் ஓர் உயிர் முதல் 5 அறிவு கொண்ட, ஓர் அறிவு முதல் 5 அறிவு கொண்ட, 6 அறிவு கொண்ட அத்துணை ஜீவராசிகளுக்கும் எவன் ஒருவன் தர்மத்தை வழங்குகின்றானோ அவனே சத்திரியன், அவனே சத்திரியன், அவனே சத்திரியன்.
அப்படி என்றால் நாம் சத்திரியனாக வாழ்கிறோமா என்று அவரவர்களும் சுய வாழ்க்கையை ஒரு கணக்கு போட்டுக் கொண்டது. யாரெல்லாம் அப்படி வாழ்கின்றீர்களோ, ஒரு ஆண் என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று தன்னை சுற்றி ஒரு கோடு போட்டுக் கொள்ள வேண்டும். ஒரு பெண் என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று தன்னை சுற்றி ஒரு கோடு போட்டுக் கொள்ள வேண்டும். அந்த கோட்டில் நின்று தான் இருக்கிற இடத்தில் எவன் ஒருவன் அறத்தையும் சத்தியத்தையும் தர்மத்தையும் பாதுகாக்கின்றானோ அவனே சத்திரியன் என்பதை மறந்துவிடக்கூடாது. மனுநீதி சோழன் எப்படி தீர்ப்பு கொடுத்தான் தெரியுமா? தன் ஒரே தவமிருந்து பெற்று எடுத்த இளைய மன்னன் பசுமாட்டினுடைய கன்றுக்காக தேரிலே விட்டு அரைத்தானே, அப்படி என்றால் அவனுடைய மன நிலை எப்படி இருந்திருக்கும்? சில சான்றோர்களும் பேசும்போது ஆண்ட சமூகம் ஆண்ட சமூகம் என்று சொன்னார்கள். இறைவன் நினைத்தால் யாரை வேண்டுமானாலும் ஆள வைப்பான், மறந்துடாதீங்க. சிவபெருமான் நினைத்தால் இந்த உலகத்திலே யாரை வேண்டுமானாலும் ஆள வைப்பான். ஏன் தெரியுமா? இந்த உலகத்துல எல்லாரும் நான் ராஜான்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த உலகத்துல எவனும் ராஜா கிடையாது. இந்த உலகத்துக்கு ரெண்டே ராஜா தான். யார் ரெண்டு ராஜா? அந்த உட்கார்ந்து ஸ்டேஜில் ஒரு ராஜா, சிதம்பரத்திலே இருக்கின்ற நடராஜன், அவன் தான் இந்த உலகத்துக்கு ராஜா. பாக்கி எவனும் ராஜா கிடையாது, எல்லாருக்கும் தூக்குற பூஜா தான். இன்னொரு ராஜா இருக்கார். யார் அந்த ராஜா தெரியுமா? திருவாரூரிலே வீற்றிருக்கின்றார் பார். மேலே 7 லோகம், கீழே 7 லோகம், 14 லோகத்துக்கும் சக்கரவர்த்தி திருவாரூரிலே இருக்கின்ற தியாகராஜன். இதை நான் சொல்லல, சைவ சித்தாந்த நூல்கள் சொல்கின்றன, 63 நாயன்மார்கள் சொல்கின்றார்கள், சமயக்குறவர்கள் நால்வர் சொல்கின்றார்கள், சந்தானக்குறவர் நால்வர் சொல்கின்றார்கள். சிவபெருமானுக்கு 2 இடத்தில் தான் ராஜா பட்டம். ஒன்று சிதம்பரத்திலே, இன்னொன்று திருவாரூரிலே. சிதம்பரத்தில் இருக்கிற ராஜா கூட சாமி திருமேனி மட்டும்தான் தேருக்கு போவோம். திருவாரூர்ல இருக்கிற தியாகராஜர் எப்படி போவார் தெரியுமா? ரத்தன சிம்மாசனத்திலே சிம்மாசனத்தோட தேருக்கு போவார். சிம்மாசனத்தோட தேருக்கு போவார். அந்த சிம்மாசனம் ரத்தன சிம்மாசனம். நல்லா புரிஞ்சுங்க. அதை செய்தவன் யார் தெரியுமா? சோழ சக்கரவர்த்தி. அவன் யார் தெரியுமா? சத்திரியன். நல்லா புரிஞ்சுங்க. அந்த திருமேனி எங்கிருந்து வந்தது தெரியுமா? இந்திரலோகத்திலே இந்திரன் பூஜை செய்து கொண்டிருந்தார். அதற்கு முன்னாடி அது எங்கே இருந்தது தெரியுமா? பெருமாள் தன்னுடைய நெஞ்சிலே வைத்து பூஜை செய்து கொண்டிருந்தார். யாரு? திருப்பதியிலே இருக்கின்ற பெருமாள் தன் நெஞ்சிலே வைத்து தியாகராஜ பெருமானுடைய திருமேனியை பூஜை செய்து கொண்டிருந்தார். தினந்தோறும் ஏங்கி மூச்சு விடுவார் இல்லையா? மூச்சு விடும் போது சாமி மேல போகும், விட்டோனே கீழே வரும், இப்படி இப்படி ஆடும், மறுபடியும் போவோம் வரும். அதனாலதான் திருவாரூர்ல இருக்கிற சுவாமிக்கு பேரு, அவர் ஆடுற நடனத்துக்கு பேரு என்ன நடனம்? அஜபா நடனம். என்ன நடனம்?
அவர் எப்படி தேர்ல வருவார் தெரியுமா? தேரை இழுத்தா அப்படித்தானே வரணும். இப்படி வராது திருவாரூர் தேரு. எப்படி வரும்? அப்படி தேரை இழுத்தா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா சொல்லுவாங்க இல்லையா? திருவாரூர் தேர் மாரி வரா பாரு. இப்படி போய் இப்படி போய் அப்புறம் முன்னாடி வரும், இப்படி போய் இப்படி. அதுக்கு பேரு அஜபா நடனம்னு பேரு. காரணம் என்னன்னா, பெருமாள் தான் நெஞ்சிலே வைத்து பூஜை செய்து அதை இந்திரன் எடுத்து வந்து இந்திரன் பல கால காலம் பூஜை செய்து அதை முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரலோகத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வர. அதுக்கப்புறம் தான் பூமிக்கு தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம், பட்டு பீதாம்பரம், சகல வாத்திய கருவிகள் எல்லாம் பூமிக்கு யாரோட வந்தது? திருவாரூர் தியாகராஜ பெருமானுடைய பரிவாரமாக பூமிக்கு வரப்பட்டது. இதை எடுத்து வந்தவர்கள் யார்? சத்திரியர்கள். நல்லா புரிஞ்சுங்க. உலகத்திலே கோயில் என்று சொன்னால் அது சிதம்பரம். அதை கட்டியவன் யார்? சத்திரியர். நல்லா புரிஞ்சுங்க. திருவாரூரிலே கோயிலின், நல்லா கேட்டுங்கப்பா, இதுதான் வரலாறு. இந்துக்களுக்கு கோயில் என்று சொன்னால் அது சிதம்பரத்தில் இருக்க நடராஜர் கோயில் தான். அதான் முதல்ல கோயில். அது யார் கட்டினான்னு வரலாறு இருக்கு. ஆனா திருவாரூர்ல இருக்கிற கோயில் யார் கட்டினான்னு வரலாறே கிடையாது. ஏன் கிடையாது? நால்வர் பெருமக்கள் பாடுறாங்க. யார் நால்வர் பெருமக்கள்? ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாச பெருமான். என்ன பாடுறாங்க? 8 திக்குகள் உருவாவதற்கு முன்னோ பின்னோ, பஞ்சபூதத்தை இறைவன் படைப்பதற்கு முன்னோ பின்னோ, ஈசனே கோயில் கொண்டானோ திருவாரூர்ல. கருவறையில இருக்கிற சாமி யார் தெரியுமா? கல்லாலேயோ மண்ணாலேயோ செஞ்சதில்ல. பாம்பு புத்தே சிவலிங்கம், பாம்பு புத்து சிவலிங்கம். அவருக்கு பேரு புற்றிடம் கண்டான் என்று பெயர். எதுக்கு இந்த வரலாறு சொல்றேன்னா, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? சிவபெருமானுடைய அருள் பெற்று இந்த பூமியிலே அறத்தையும் சத்தியத்தையும் தர்மத்தையும் நிலைநிறுத்த வந்த வம்சத்தில் வந்திருக்கின்றோம். அதை செய்ய தவறியதால் தான் நம் சாதாரண நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை யாரெல்லாம் கடைபிடிக்க ஆரம்பிக்கின்றீர்களோ நீங்கள் இந்த பூமியிலே உண்மையான சத்திரியர்களாக, உண்மையான சக்கரவர்த்திகளாக வாழ்வீர்கள். இப்படி இவர்களெல்லாம் இங்கே ஒன்று சேர்ந்து, அதே மாதிரி சாமிஜி இருக்காங்க. சாமிஜியினுடைய ஆசிரமம் சாதாரணப்பட்டதல்ல. ராவணேஸ்வரன் சிவபெருமானிடம் வரம் வாங்குவதற்காக சாமிஜி ஆசிரமம் டெல்லிக்கு பக்கத்துல காசியாபாத்ல இருக்கு, கோசாலா ஸ்ட்ரீட்ல 35 கிலோமீட்டர் தான். வாய்ப்பு இருந்தா போங்க. ராவணேஸ்வரன் நல்லா கேட்டுங்க, சிவபெருமானிடமிருந்து வரம் கேட்பதற்காக தன்னுடைய ஒரு தலையை கிள்ளி சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்கிறார். அந்த நடந்த இடம் ஐயாவுடைய ஆசிரமம் இருக்கிற இடம். யூபியில மிகப்பெரிய மடம் ஐயாவுடைய மடம். இன்னைக்கு நேற்று இல்ல, 10,000 20,000 50,000 ஆண்டுகள் பழமையான மடம். மடத்தினுடைய மடாதிபதி யார் கையில இருக்கு? ஒரு சத்திரியர் கையில இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் பாரம்பரியம் நம்ம கையை விட்டு போகல. நம்ம பாரம்பரியம் நம்ம கையை விட்டு போகல. நம்ம தான் தயாராகல. நம்ம தான்.
இறைவன் தகுதியை கொடுப்பான். எப்ப கொடுப்பான் தெரியுமா? தகுதி வந்தால் தகுதி கொடுப்பான். தகுதி இல்லைன்னா ஒரு நாள் இறைவன் கொடுக்க மாட்டான். இறைவனை பொறுத்தவரை நல்லா புரிஞ்சுக்க, காட்டுவார், எடுத்து ஊட்ட மாட்டார். அது அவர் வேலை இல்ல. ஏன் வேலை இல்ல? நமக்கு ஆறாவது ஒரு அறிவை கொடுத்திருக்கார். அந்த அறிவுக்கு பெயர் என்ன? பகுத்தறிவு. இது நல்லதா கெட்டதா என்று உன் அறிவை கொண்டு நீ பயன்படுத்திக் கொள். அதற்காகத்தான் இறைவன் எப்பவுமே சிவபெருமான் காட்டுவார், ஊட்ட மாட்டார். அறிவை கொண்டு எடுத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் இந்த மண்ணிலே நீங்கள் மிகப்பெரிய ஆளுமை கொண்ட இடத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நீங்கள் எல்லாம் உங்களை சுத்தி அறத்தோடும் சத்தியத்தோடும் தர்மத்தோடும் வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள். முடியாது என்று சொல்லாதீர்கள். முடியாது என்பது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. முயற்சி செய்தால் சத்தியமாக உங்கள் சந்ததி அந்த இடத்தை அடைவார்கள். அதற்கு மாற்று கருத்து இல்லை.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.